டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வாரமும் இந்த நாளும் ஒரு ஆசிரியரை பற்றிய ஒரு கதை. ஒரு மிகச்சிறப்பான ஆற்றல் மிக்க ஆசிரியர்கள், ஆசிரியர் மாணவர்களால் விரும்பப்படுகின்ற ஆசிரியர், மாணவர்கள் மனம் கவரத்தக்க முறையிலே கற்பிப்பதில் துறை போன ஒரு ஆசிரியர். மாணவர்களுக்கு கற்பிப்பது மாத்திரம் இல்லாமல் அவர்களது இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் அவர்களுடன் இணைந்து நின்று அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கின்ற ஆசிரியர். அதனாலேயே அந்த பாடசாலையிலே பணியாற்றுகின்ற ஏனைய ஆசிரியர்கள், கல்வி கற்கின்ற மாணவர்கள், பாடசாலையின் அதிபர் எல்லோருக்குமே இவரை பிடிக்கும். இவர் பாடசாலைக்கு வந்தாலே இவரை கண்டதும் மற்றவர்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு இவர் மற்றவர்களின் மனதிலே இடம் பிடித்திருந்தார். ஏதாவது ஒரு நாள் இவர் பாடசாலைக்கு வராவிட்டால் அன்று அவர் அந்த பாடசாலைக்கு வரவில்லை என்பது வெளிப்படையாக தெரியும். அவரது நடமாட்டம் அந்த பாடசாலையிலே இல்லை என்பதை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள். அத்தனை தூரம் அவர் திறமையான ஆற்றலான செயற்படுகின்ற ஒரு ஆசிரியர். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் இந்த ஆசிரியர் பாடசாலைக்கு வரவில்லை. அதிபரிடம் அவர் முன்கூட்டியே அனுமதி பெற்றிருந்தார். அது மற்றவர்களுக்கு தெரியாது, இவர் பாடசாலைக்கு வரவில்லை. ஆசிரியர்கள் தங்களுக்குள்ளே கதைத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் பிறகு கேள்விப்படுகிறார்கள், அதிபரிடம் இவர் அனுமதி பெற்றுத்தான் விடுமுறை பெற்றிருக்கிறார் என்பதை கேள்விப்படுகிறார்கள். எனவே அவர்கள் அதை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. மாணவர்கள் கொஞ்சம் இவரை தேடுகிறார்கள், என்ன இந்த ஆசிரியர் இன்று வகுப்பறைக்கு வரவில்லையே என்று சொல்லி இவரை தேடுகிறார்கள். அன்று அவர் வகுப்பறைக்கு செல்ல முடியாது, அவர் பாடசாலைக்கு வரவில்லை. மறுநாளும் இவர் பாடசாலைக்கு வரவில்லை. அதற்கு அடுத்த நாளும் பாடசாலைக்கு வரவில்லை. இப்பொழுது மாணவர்களுக்கிடையிலே ஒரு சலசலப்பு, இவர் அதிகம் விடுமுறை பெறாத ஒரு ஆசிரியர் ஏன் பாடசாலைக்கு வரவில்லை என்கின்ற சலசலப்பு. தங்களுக்கு நம்பிக்கையான இன்னொரு ஆசிரியரிடம் ஒரு மாணவன் கேட்கின்றார், ஆசிரியர் ஏன் பாடசாலைக்கு வரவில்லை என்று சொல்லி கேட்கின்றார். கேட்டதும் அந்த ஆசிரியர் சொல்கின்றார், ஆசிரியரின் தந்தைக்கு சுகயீனம், அவர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் வீட்டிலே அவருக்கு ஒரே ஒரு மகன், இவர்தான் அந்த தந்தையுடன் வைத்தியசாலையிலே நிற்க வேண்டும். இவரது தாயார் அவர் கொஞ்சம் வயதானவர், அவர் சமைத்து கொடுக்கின்ற உணவுகளை மூன்று வேளையும் வீட்டுக்கு வந்து பெற்றுக்கொண்டு வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டும், தந்தைக்கு உணவு கொடுக்க வேண்டும், தந்தையை பராமரிக்க வேண்டும். அதனால் தான் அவர் மூன்று நாட்களாக விடுமுறை என்று சொல்லி சொல்கிறார் சக ஆசிரியர். எப்பொழுது பாடசாலைக்கு வருவார் என்று சொல்லி அந்த மாணவன் கேட்கின்றான். எனக்கு சரியாக தெரியவில்லை, ஆனால் விரைவில் வந்து விடுவார் என்று இந்த ஆசிரியர் பதில் சொல்கின்றார். மாணவன் சரி என்று சொல்லி சென்று விட்டான். இவ்வாறாக நான்காவது நாளும் இந்த ஆசிரியர் பாடசாலைக்கு வரவில்லை.
மாணவர்களுக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கின்றது. இவ்வாறு இருக்கையிலே அந்த நான்காவது நாள் மாலை வேளையிலே அந்த வைத்தியசாலையிலே பணியாற்றுகின்ற ஒரு தாதிய உத்தியோகத்தர் இந்த ஆசிரியரை தேடி செல்கிறார். முதலில் இந்த ஆசிரியருக்கும் அந்த தாதிய உத்தியோகத்திற்கும் எந்தவித அறிமுகமும் இருக்கவில்லை. அவர் இந்த ஆசிரியரை தேடி செல்கின்றார். தேடி சென்று தான் ஒரு தாதிய உத்தியோகத்தர் என்றும், அவரை பார்த்தாலே தெரியும், அவர்கள் யூனிஃபார்ம் போட்டிருப்பார்கள், தன்னுடைய பிள்ளை மகள் இந்த ஆசிரியரது வகுப்பறையிலே இந்த ஆசிரியர் கற்பிக்கின்ற பாடசாலையிலே கல்வி கற்கின்றாள் என்றும் தெரிவிக்கின்றார். ஆசிரியருக்கு மகிழ்ச்சி. தன்னை பற்றி அந்த மாணவி தன்னுடைய தாய்க்கு சொல்லி இருக்க வேண்டும். தான் இந்த வைத்தியசாலையிலே தந்தையுடன் நிற்பது அந்த மாணவர்களுக்கு ஏதோ வகையில் தெரிந்திருக்க வேண்டும். அதனால் தான் இந்த தாய் என்னை தேடி வந்திருக்கிறார் என்று மகிழ்ச்சியுடன் அவர் உரையாடுகிறார், சில விடயங்களை உரையாடுகின்றார். இப்பொழுது இந்த தாதிய உத்தியோகத்தர் சொல்கின்றார், நீங்கள் நான்கு நாட்களாக பாடசாலைக்கு செல்லவில்லையாம், மாணவர்களில் பலர் உங்களது வரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களாம். என்னுடைய பிள்ளை கூட அத்தனை தூரம் இந்த நான்கு நாளும் மகிழ்ச்சியாக இல்லை. ஏன் என்று நான் கேட்ட பொழுது அவள் இன்றுதான் சொன்னால், எங்களுடைய ஆசிரியரின் தந்தைக்கு சுகயீனம், அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், ஆசிரியர் அவருடன் நிற்கின்றார் என்று சொன்னார். அதுதான் நான் ஒரு முறை பார்த்து விட்டு போகலாம் என்று வந்தேன் என்று சொன்னதும் இவருக்கு மகிழ்ச்சி. தான் செய்த பணியின் மீது இவருக்கு நம்பிக்கை ஏற்படுகின்றது. இப்பொழுதுதான் ஒரு ஆச்சரியமான விடயம் நடக்கின்றது. அந்த தாதிய உத்தியோகத்தை கேட்கின்றார் இந்த ஆசிரியரை பார்த்து, வேண்டுமானால் நாளை முழுவதும் நான் உங்களது தந்தையை பராமரித்துக் கொள்கின்றேன், நாளை நீங்கள் பாடசாலைக்கு செல்ல முடியுமா? நீங்கள் பாடசாலைக்கு சென்றால் தான் என்னுடைய பிள்ளை நான் இனி பாடசாலைக்கு போவேன் என்று சொல்லி அடம் பிடிக்கிறாள் என்று கேட்கின்றார். இந்த ஆசிரியர் உண்மையிலே கண் கலங்கி போகின்றார். அதன் தொடர்ச்சியாக என்ன நடந்தது என்று நான் இங்கு குறிப்பிடுவதிலும் பார்க்க, இந்த கதையினூடாக நாங்கள் பெற்றுக்கொண்ட பாடம் மிக முக்கியமானது. ஒரு ஆசிரியர் என்பவர் மாணவர்களின் மனங்களிலே இடம் பிடித்து தன்னுடைய கடமையை சரியாக செய்வாராக இருந்தால் அவருக்கு நடக்க வேண்டியது எல்லாமே மிக சிறப்பாக நடக்கும் என்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். அது மாத்திரம் இல்லாமல் ஆசிரியர்களாகிய ஒவ்வொருவரும் மிகச் சிறப்பாக தாங்கள் தங்களுடைய கடமைகளை செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்தையும் இதனூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.